இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 23, இறை வார்த்தைகள் 13 முதல் 22 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! மக்கள் நுழையாதவாறு அவர்கள் முன்பாக விண்ணக வாயிலை அடைத்து விடுகிறீர்கள். நீங்கள் நுழைவதில்லை, நுழைவோரையும் விடுவதில்லை. வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஒருவரையாவது உங்கள் சமயத்தில் சேர்ப்பதற்கு நாடு என்றும் கடல் என்றும் பாராது சுற்றி அலைகின்றீர்கள். அவ்வாறு சேர்த்த பின் அவரை உங்களை விட இரு மடங்கு நரக தண்டனைக்கு ஆளாக்குகிறீர்கள். குருட்டு வழிகாட்டிகளே, ஐயோ உங்களுக்கு கேடு! யாராவது திருக்கோவிலின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை, ஆனால் அவர் கோவிலின் பொன் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர் என்கிறீர்கள். குருட்டு மடையரே, எது சிறந்தது? பொன்னா? பொன்னை தூயதாக்கும் திருக்கோவிலா? யாராவது பலிபீடத்தின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை, ஆனால் அவர் அதில் படைக்கப்பட்ட காணிக்கையின் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர் என்கிறீர்கள். குருடரே, எது சிறந்தது? காணிக்கையா? காணிக்கையை தூயதாக்கும் பலிபீடமா? எனவே பலிபீடத்தின் மீது ஆணையிடுகிறவர் அதன் மீதும் அதன் மேலுள்ள அனைத்தின் மீதும் ஆணையிடுகிறார். திருக்கோவிலின் மீது ஆணையிடுகிறவர் அதன் மீதும் அதில் குடிகொண்டிருக்கிறவர் மீதும் ஆணையிடுகிறார். வானத்தின் மீது ஆணையிடுகிறவர் கடவுளின் அரியணை மீதும் அதில் வீற்றிருக்கிற கடவுள் மீதும் ஆணையிடுகிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக மிக கோபத்தோடு பரிசேயரையும் மறைநூல் அறிஞரையும் ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்லி திட்டுகிறார். ஏன் இயேசு கிறிஸ்துவிற்கு இவர்களின் மீது இவ்வளவு கோபம்? ஏனென்றால் அவர்கள் வெளிவேடக்காரர்களாய் இருந்தார்கள், நடிப்பான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், ஏமாற்று பேர் வழியாக இருந்தார்கள். தங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்த அந்த எளிய மக்களை அடக்கி ஆண்டு அவர்களை ஒடுக்கி அதிலே சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏழை எளிய பிள்ளைகளின் மீது அக்கறை கொண்டவர், அன்பு கொண்டவர். அவர்கள் இந்த சமூகத்திலே உயர்ந்த இடத்திற்கு வர வேண்டும் என்ற லட்சிய கனவோடு நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருந்தவர். இப்படி இந்த அதிகார கூட்டம் அவர்களை நசுக்குகிற பொழுது, அடக்கி ஆளுகிற பொழுது, புரட்சியாளராக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பொங்கி எழுந்து கோபத்தோடு பரிசேயரை, மறைநூல் அறிஞரை ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்லுகிறார். இந்த பரிசேயரையும் மறைநூல் அறிஞரையும் அங்கே இருந்த மற்ற ஏழை எளிய பிள்ளைகள் யாராவது இப்படி கேள்வி கேட்டிருக்க முடியுமா? அப்படி கேள்வி கேட்பதற்கான தைரியம், துணிவு அவர்களிடத்திலே இருந்ததா? இல்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிற்கு மட்டுமே அந்த துணிவு இருந்தது. எனவேதான் இந்த மறைநூலை கற்று தேர்ந்த அந்த அறிஞர்கள், சட்டத்தை கற்று தேர்ந்த இந்த பரிசேயர்கள், இவர்களை ஐயோ உங்களுக்கு கேடு என்று அவர்கள் செய்யக்கூடிய தவறை சுட்டி காண்பித்து அவர்களுக்கு சாட்டையடி கொடுக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பரிசேயரை போல, இந்த மறைநூல் அறிஞரை போல ஒருவேளை நாமும் போலியான, நடிப்பான, பொய்யான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை நாம் இவர்களைப் போல வாழ்ந்து கொண்டிருந்தால் ஐயோ உங்களுக்கு கேடு என்றுதான் நம் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுவார். ஆண்டவர் இயேசுவுக்கு இவ்வளவு கோபம் வருவதற்கான காரணம் என்னவென்றால், இவர்களின் கீழாக இருந்த ஏழை எளிய பிள்ளைகளை இவர்கள் அடக்கி ஆண்டு கொண்டிருந்தார்கள், அடிமைப்படுத்தினார்கள். இவற்றையெல்லாம் விட அவர்களை தவறான பாதையிலே வழிநடத்தி கொண்டிருந்தார்கள். எனவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வளவு கோபத்தோடு பேசுகிறார். நாம் நம்முடைய போலியான, பொய்யான, நடிப்பான வாழ்க்கையினால் இப்படி யாரையாவது ஏழை எளிய பிள்ளைகளை அடிமையாக்கி அவர்களுடைய இரத்தத்தை உரிந்து கொண்டிருக்கிறோமா? அவருடைய உழைப்பை சுரண்டி கொண்டிருக்கிறோமா? அவர்களை தவறான பாதையில வழிநடத்தி கொண்டிருக்கிறோமா? நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். இல்லை என்றால் ஆண்டவர் இயேசு நம்மையும் பார்த்து ஐயோ உங்களுக்கு கேடு என்று தான் சொல்லுவார்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு எவ்வளவு அன்பு நிறைந்தவர் என்பதை நாம் அறிவோம். தன்னை சிலுவையில் அறைந்தவர்களை கூட மன்னிக்கும் அளவிற்கு பரந்துபட்ட அன்பு நிறைந்தவர், பரிவு கொண்டவர். ஆனால் அவர் ஏன் இவ்வளவு கோபப்படுகிறார்? ஏன் இந்த அறச்சீற்றம் அவருக்கு இருக்கிறது? ஏனென்றால் இந்த சமூகத்தின் மீது அவருக்கு இருந்த அக்கறை. இன்று நாம் வாழும் சமூகத்திலும் ஏழை எளிய பிள்ளைகள் இப்படியாக அடக்கி ஆளப்படுகிறார்கள். அரசியல் தலைவர்கள், அரசு அதிகாரிகள் தங்களிடம் இருக்கக்கூடிய பதவியை, அதிகாரத்தை பயன்படுத்தி, ஏன் திருச்சபையினுடைய தலைவர்கள் கூட தங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை, அதிகாரத்தை பயன்படுத்தி போலியான நடிப்பான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு கடவுள் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்பை உணராமல் மக்களை சுரண்டி கொண்டு, மக்களை பயன்படுத்தி கொண்டு, மக்களை அடிமைப்படுத்தி கொண்டிருப்பார்கள். இவற்றையெல்லாம் நாம் கண்கூடாய் பார்க்கிறோம். ஏன் நாம் கூட அந்த இடத்திலிருந்து மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கலாம். மனம் மாறுவோம். ஆண்டவர் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். இதோ இந்த நாளிலே அவரிடத்திலே மன்னிப்பு கேட்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஏழைகளை அடித்தால் அவர்களால் நம்மை திருப்பி அடிக்க முடியாது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த ஏழைகளின் சார்பாக போரிடுவார். அவர்களின் சார்பாக இருந்து நமக்கு எதிராக கண்டன குரலை எழுப்புவார். அதுதான் இன்றைய நற்செய்தியிலே நடக்கிறது. ஆண்டவர் இயேசுவுக்கு இந்த பரிசேயரின் மீதும் மறைநூல் அறிஞரின் மீதும் தனிப்பட்ட பகை இல்லை. இந்த கோபம் எங்கே உருவாகுகிறது? அவர்கள் ஏழைகளை ஏமாற்றினார்கள், அடக்கி ஆண்டார்கள், அவருடைய உழைப்பை சுரண்டினார்கள். இன்று நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம் ஆண்டவர் இயேசுவை போல எளிய மக்களுக்காய் குரல் கொடுக்கிறோமா? இதோ எங்கு பார்த்தாலும் குடி போதைக்கு இன்று மக்கள் அடிமையாகி வாழ்வை தொலைத்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறது. நாம் எல்லாவற்றையும் கண்டும் காணாமலும் கடந்து போய் கொண்டிருக்கிறோமே. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்கே இருந்தால் எவ்வளவு பெரிய கண்டன குரலை எழுப்பியிருப்பார். ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொல்லியிருப்பாரே. இதோ அவருடைய நற்செய்தி அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம், அவருடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய நாம், அவரை போல ஒரு இறைவாக்கினராக துணிந்து நீதிக்கு குரல் கொடுப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
அன்பும் இரக்கமும் பரிவும் நிறைந்த எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அற்புதமான நாளை நீர் எங்களுக்கு கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். இந்த நாள் முழுவதுமாக எங்களோடு தங்கி இருந்து எங்களை ஆசீர்வதியும், எங்கள் குடும்பத்தை வழிநடத்த வாரும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு தெய்வமே, இந்த பரிசேயர் மறைநூல் அறிஞரை போல நாங்களும் எங்களுடைய அதிகாரத்தை தவறாய் பயன்படுத்தி இருக்கிறோம். மக்களை நல்வழியில் வழிநடத்துவதற்கு பதிலாய் அவருடைய உழைப்பை சுரண்டி இருக்கிறோம், சுயநலத்தோடு இருந்திருக்கிறோம். எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும். இனி வரக்கூடிய நாட்களிலே சக்கேயுவை போல நாங்கள் 4 மடங்கான நன்மை செய்யும்படியாய் நீர் எங்களை உயர்த்தும், எங்களை ஆசீர்வதியும். இயேசு தெய்வமே, உம்மை போல நாங்கள் ஏழை எளிய பிள்ளைகளின் சார்பாக, பாதிக்கப்பட்டவர்களின் சார்பாக இருந்து நீதிக்கு குரல் கொடுக்கக்கூடிய இறைவாக்கினருடைய மனநிலையை நீர் எங்களுக்கு தருவீராக. இதோ மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் குணப்படுத்தும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை ஆண்டவரே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் எடுத்துக் கொள்ளுவீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். ஆண்டவரே, நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம் என்று சொன்ன யோசுவாவை போல நாங்கள் குடும்பமாய் இணைந்து ஜெபிக்கவும் குடும்பமாக நன்மை செய்யவும் உமக்கு சாட்சி சொல்லும்படியாய் எங்களை நீர் ஆசீர்வதித்தருளும். இயேசு ஆண்டவரே, இதோ கண்ணீரோடும் கவலையோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீர் ஆறுதலை கொடுப்பீராக. நீரே அவர்களுக்கு புதிய நம்பிக்கையை கொடுத்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை கைவிட்டு விடாதிரும். ஆண்டவரே, நீரே உம்முடைய பிரசன்னத்தினால் அவர்களை வழிநடத்துவீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் இன்று எங்களுக்கு கைகூடும்படியாய் நீரே ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதை இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென்.